வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். Kallakurichi கள்ளச்சாராய சாவு 60க்கு மேல் இருக்கும். தமிழ்நாட்டையே உலுக்கி எடுத்தது. மதுவிலக்கு என்பது அண்ணா காலத்து வரைக்கும் தமிழகத்தில் இருந்தது. கலைஞர் காலத்தில் மதுவிலக்கு அகற்றப்பட்டு சாராய கள்ளுக்கடைகள் திறக்கப்பட்டன என்பது வேறு விஷயம். அதாவது கடந்த காலத்தில் திமுக ஆட்சி, அண்ணா முதலமைச்சர். 6/8/1967 என்ன நடந்ததுன்னா, பிரெஞ்சு பாலிஸ் சாப்பிட்டு இப்போ கிருஷ்ணாம்பேட்டை இருக்குல்ல சென்னையில், இங்கே மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு சாவுகளும் நடந்தன. ராயப்பேட்டை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார்கள். அதே நாளில் வாலாஜாபாத் செங்கல்பட்டில் இதே மாதிரி சாப்பிட்டு அவங்களும் செங்கல்பட்டு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார்கள். சேர்ந்த உடனே என்னாச்சுன்னா, ஆகஸ்ட் 8ஆம் தேதி 1967 49 பேர், 9 பெண்கள் உட்பட ராயப்பேட்டை மருத்துவமனையில் மருத்துவம் பெற்றாலும் பலர் இறந்து விட்டார்கள். அதற்கு பிறகு வாலாஜாபேட்டை ஸ்பிரிட் சாப்பிட்டாங்களே இந்த அண்ணா காலத்தில், அவங்க வந்து கிட்டத்தட்ட 42 பேர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அவர்களும் இறந்தார்கள். மொத்தம் இந்த ரெண்டு சம்பவத்திலேயும் 137 பேர் இறந்தாங்க. இப்படியாக தொடர்ந்து இந்த கள்ளச்சாராயம், ஸ்பிரிட்டு, வார்னிஷ், மீத்தேல் ஆல்கஹால் இதெல்லாம் சாப்பிட்டு இறக்குறாங்களே என்கிற நிலை ஒரு கடுமையான சூழ்நிலை அன்றைக்கு அண்ணா காலத்தில் இருந்தது. காமராஜர் கூட அறிக்கை அளித்தார் அன்றைக்கு. அப்படியான நிலையில் திருச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மாநாடு முதலமைச்சர் அண்ணா கூட்டினார். அந்த மாநாட்டில் இதை குறித்து பேசி இதற்கான நடவடிக்கைகள் கடுமையாக இருக்க வேண்டும், கள்ளச்சாராயம் காய்ச்சுவர்கள் எங்கிருந்து இந்த வார்னிஷ், பிரெஞ்சு பாலிஸ்லாம் வருது, யார் விற்கிறார்கள் என்பதை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அண்ணா சொன்னார். எந்த காலத்திலும் மதுவிலக்கை நான் விட்டு தர மாட்டேன். இந்த மாதிரி சாராயங்கள் தப்பு தப்பாக சாப்பிட்டு ஸ்பிரிட்டை கொண்டு சாப்பிட்டாலும் கூட மதுவிலக்கு என்னுடைய ஆட்சி காலத்தில் என்றைக்கும் இருக்கும், இதில் மாற்று கருத்தல்ல என்பதை தெளிவாக இருந்தார். பிறகு கலைஞர் வந்து மதுவிலக்கை அகற்றி கள்ளு சாராய கடை திறந்ததெல்லாம் வேறு விஷயம். அதாவது 1971. அதே மாதிரி 1974 இதே மாதிரி அய்யனாபுரம் புளியந்தோப்பு பக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு 60 பேர் இதை ஸ்பிரிட் சாப்பிட்டு 1974 இறந்தாங்க. 4/7/1976 எமர்ஜென்சி பீரியடில் சென்னையில் கள்ளச்சாராயங்க எடுத்து பல பேர் இறந்தாங்க. நீதிபதி சதாசிவம் கமிஷன் என்று போட்டு இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுவதை தடுப்பது எப்படி என்றெல்லாம் நீதிபதி குழுவெல்லாம் ஆராய்ந்து அறிக்கையெல்லாம் அளித்தாங்க. அதே மாதிரி 2008 கிருஷ்ணகிரியில் 41 பேர் இறந்தாங்க 2008. இப்படியெல்லாம் தொடர்ந்து அதாவது இந்த கள்ளச்சாராயம், ஸ்பிரிட், பிரெஞ்சு பாலிஸ் என இந்த போதை ஏறுவதற்காக குடித்துவிட்டு சாவுகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன. இது எப்படி இதிலிருந்து சமுதாயத்தை காப்பாற்றுவது என்பது ஒரு முக்கிய கடமையாக அனைவரும் முன்னெடுக்க வேண்டும். 67லேருந்து இந்த மாதிரி 60 பேர், 30 பேர், 40 பேர், 50 பேர் இன்னைக்கு kallakurichi யில் பார்த்தா 60க்கு மேலே இறந்துருக்காங்க. மனித உயிர்கள் இறப்பு என்பது சாதாரண விஷயம் அல்ல, கவனிக்கப்பட வேண்டும். அண்ணா வேதனைப்பட்டார், நடந்தவுடன் வேதனைப்பட்டார். இப்படியான நிலைமையா? காமராஜரிடம் அறிக்கை வந்தவுடன் பெருந்தலைவரும் இது கருத்து சொல்ல வேண்டும், ஆனால் நான் மதுவிலக்கை கொள்கையை தொடர்ந்து கடைப்பிடிப்பேன் என்று அண்ணா சொன்னார். மதுவிலக்கு கொள்கையை திரும்ப பெறும் பொழுது ராஜாஜி கலைஞர் வீட்டுக்கே 1971 கொட்டு மலையில் வந்தார். தயவுசெய்து அமுல்படுத்த வேண்டாம் என்று வந்தார். அதேபோல் பாண்டிச்சேரியிலிருந்து மதுக்கள் கடத்தி கொண்டு வருவார்கள். அண்ணா காலத்து ஆட்சியில் காங்கிரஸ் வழக்குகள் போடுவார்கள் பேருந்துகளில். அதாவது பாண்டிச்சேரியிலிருந்து அப்போதெல்லாம் ஈசிஆர் கிடையாது, மரக்காணம் வழியாக வரணும். மரக்காணம் வழியாக போய் மதுராந்தகம் வந்து செங்கல்பட்டு வழியாக வரணும். சாலை வசதியாக அன்றைக்கு இல்லை. அது கடத்தி கொண்டு வரும் பொழுது வழக்குகள்லாம் போட்டதெல்லாம் உண்டு. பல வழக்குகள் அன்றைக்கு நடந்தது உண்டு. பாண்டிச்சேரியிலிருந்து மதுவை கடத்தி கொண்டு வந்தார்கள் பேருந்தில் என்று எல்லாம் வழக்குகள் போட்டது உண்டு. இப்போது பாண்டிச்சேரிக்கு போனால் நல்ல மது கிடைக்கும் என்று அங்கே செல்கின்றார்கள். அங்கே பாட்டில் பாட்டிலாக வாங்கி கொண்டு வருகின்றார்கள். மது என்பது மனிதனை அழிக்கக்கூடிய ஒரு திரவம். அதை முழுமையாக ஒதுக்கப்பட வேண்டும். காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை Subscribe செய்யாதவர்கள் உடனடியாக Subscribe செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.